Hello friends, weekend Sunday அப்படின்னு சொன்னாலே நான்வெஜ் ரெசிபீஸ் தான் எல்லாருமே செய்கிறாங்க. எல்லோரும் வீட்லேயுமே அன்றைக்கி தான் லீவில் எல்லோரும் குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் இருக்கிறாங்க. அப்படிங்கிறதுக்காக எல்லோரும் விரும்பி சாப்பிட பொறுமையாக எல்லோரும் ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நான்வெஜ் வந்து செஞ்சு சாப்பிட்றோம். நான் இன்றைக்கி நான்வெஜ் சுவையிலேயே வேறு மாதிரி ஒரு கிரேவி ட்ரை பண்ணியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான்வெஜ் அப்படிங்கிறது சிக்கன் மட்டனே நினைப்பு வராது இது செஞ்சால். இந்த மாதிரி மழைக்கு சுட சுட ஆவி பறக்கக்கூடிய இந்த கிரேவி சாப்பிட்டா போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது, எல்லோரும் விரும்புவாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டி ரெசிபீஸில் மட்டன் சுவையில் சோயா சங்க்ஸ் கறி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இங்கே சோயா சங்க்ஸ் எடுத்து வச்சுருக்கிற ஒரு 100 கிராம்ஸ்க்கு மேலே இருக்குது. தண்ணி கொதிச்சுட்டு இருக்கிற தண்ணியில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துன உடனே ஆஃப் பண்ணக்கூடாது. அப்படியே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உள்ளே அழுத்தி விட்டுட்டு அப்படியே பொங்கி வரணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி தண்ணி கொதித்து பொங்கி வருதா, அந்த நுரையெல்லாம் வரணும். அதுதான் வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டு. அதனால் அதை ரிமூவ் பண்ணணும். அதுக்காக இப்போ நல்லா வந்து வடிகட்டிட்டு சுத்தமாக வடிகட்டிட்டு மேலே ஒரு நார்மல் வாட்ரு ஊற்றி வடிகட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கையில் எடுத்து ரெண்டு ரெண்டாக எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். சுத்தமாக புழிஞ்சிடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அந்த ரா ஸ்மெல் வரும். இது வந்து இந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்து நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இன்னும் குட்டியாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1/2 எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நல்லா உப்பு காரம் மசாலாலாம் பிடிச்சி நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் சூடானோடனே குட்டி குட்டியாக ஒரு 3 துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்திக்கலாம், 2 ஏலக்காய் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு போடலாம். கல் பாசி கொஞ்சமாக கடல் பாசி சேர்த்திக்கலாம். அது கொஞ்சம் வாசனையாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கடல் பாசி எல்லாம் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் இப்போது இங்கே வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கிட்டு, 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு, 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் இதுலேயே மிக்ஸ் பண்ணிட்டேன். பொடியாக நறுக்கி சேர்த்து வைக்கிறேன். 2 வெங்காயம் சேர்த்தும் போது நல்லா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். ஒரு 10-12 பல் பூண்டு, 2 இன்ச்சுக்கு இஞ்சி தோல் சீவி கட் பண்ணி சேர்த்தி அரைச்சி எடுத்து வச்சுருக்குது, அதை சேர்த்தியாச்சு. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து ஒரு தடவை வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த டைமில் நீங்கள் 2 தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. அல்லது நான் சேர்த்திக்கிற மாதிரி பியூரியா மிக்சர் ஜாரில் சேர்த்து 2 தக்காளி சேர்த்தி இந்த மாதிரி டொமேட்டோ பியூரியா அடித்து சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து தக்காளி அடித்து சேர்த்தும் போது கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி வதங்கி லைட்டாக அந்த ஓரங்கள் எல்லாமே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணணும். இப்போ பார்த்திங்களா, நல்லா வதங்கி வந்தாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிதா ஓரங்கள் எல்லாம். இந்த அளவுக்கு வதக்கணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா சேர்த்தணும். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இங்கே மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இந்த மல்லித்தூளில் சீரகம், கருவேப்பிலை எல்லாமே வறுத்து வீட்டில் அரைச்சது மல்லித்தூள். அதனால் வாசனையாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் சக்தி மட்டன் மசாலா, இன்ஸ்டன்ட் மசாலா தான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். வீட்டில் அரைச்சது தீந்துருச்சு, அதனால் இப்போது அது 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்து வைக்கிறேன் நான். நீங்கள் மட்டன் மசாலா இல்லாட்டி சிக்கன் மசாலா வேணாலும் சேர்த்திக்கலாம். அதுவும் இல்லைன்னா கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மல்லித்தூளும் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க, அவ்வளோதாங்க. இப்போது எல்லாத்தையும் மசாலா எல்லாம் நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருதா? இந்த அளவுக்கு நம்ம ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அந்த மசாலா எல்லாமே வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சக்கூடிய அந்த சோயா சங்க்ஸை வந்து இதில் சேர்த்திக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மசாலா வந்து எல்லா இடத்துல பிடிக்கிற மாதிரி. இப்போது தேவையான அளவுக்கு, இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திட்டேன் இப்போவே. அப்போ தான் உப்பு காரம் பிடிக்கும். அதுக்காக முதல்ல நான் சேர்த்திட்டேன். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சா? நல்லா குக்காகி வரும்போது அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியும், என்ன தான் நம்ம பிழிஞ்சாலும் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி இருக்கும். அதனால் இந்த கிரேவி ஸ்டைலில் வந்துச்சு. இப்போ புதினா இலைகள் கொஞ்சம் போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்குன தேங்காயும் சேர்த்திக்கலாம். இந்த புதினாவும் தேங்காய் சேர்த்தும் போது இந்த கிரேவிக்கு கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும். நல்லா மட்டன் கிரேவி, மட்டன் சுக்கா மாதிரியே இருக்குங்க நிஜமாகவே. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா அந்த சாதத்தோடு சாப்பிட்லாம், சப்பாத்தி பூரியோடு சாப்பிட்லாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கும். இப்போது கொஞ்சம் போல் தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி திக்காக செய்கிறனால கொஞ்சம் போல் தான் தண்ணி விட்டுருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் லூஸாக தின்னாக செய்யணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். உங்கள் விருப்பப்படி நீங்கள் தண்ணி சேர்த்துறது, உப்பு காரம் சேர்த்துறது அதிகப்படுத்திக்கோங்க. இப்போது ஒரு லிட்டு வச்சு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ 10 நிமிஷமே ஆயாச்சு. நல்லா கம கம கமன்னு வாசனை வருது. சூப்பராக கொதித்து நல்லா ரெடி ஆயாச்சு. கிரேவி பாருங்கள், பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. நம்மளுக்கு வந்து சிக்கன் மட்டன் அந்த ஸ்மெல் தான் வருது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து சூடான சாதத்தில் சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். இப்போது ஒரு பச்சை மிளகாய் ஃபைனலாக பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அந்த பச்சை மிளகாய் ஃபைனலாக சேர்த்தும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு ஸ்பூனுக்கு மிளகுத்தூள் சேர்த்திருக்கிறேன். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழச்சாறு வந்து ஒரு மூடி எடுத்து நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய் கடிபடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்போவுமே நான்வெஜ்ஜுக்கு இந்த மாதிரி வந்து சுக்கா செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி திக்கான ஒரு கிரேவி செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, ஃபைனலாக ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. அது சேர்த்தும் போது அந்த டேஸ்ட்டே நல்லா டிஃபராக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போது திரும்பவும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், ரெடி ஆயாச்சு. இந்த அளவு திக்கு இருந்தால் போதும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. நல்லா அந்த சோயா சங்க்ஸில் உப்பு காரமெல்லாம் பிடிச்சி அந்த நிறம் மாறி நல்லா இருக்குது. பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து ரெடி ஆயாச்சு. ஃபைனலாக மல்லி இலைகளை ஒரு கைப்பிடி பொடியை நறுக்கி எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி போட்டிருக்கிறேன். இதையும் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ சுட சுட இந்த மழைக்கு ஆவி பறக்க சூடான சாதத்துலேயோ அல்லது இட்லி தோசை சப்பாத்தியோடவோ கொடுத்தா கண்டிப்பாக எல்லாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நான்வெஜ் பக்கமே போக மாட்டாங்க.
இந்த மாதிரி சுட சுட ஆவி பறக்க ஒரு கிரேவி, திக்கான ஒரு கிரேவி வந்து சோயா சங்க்ஸில் நம்ம பார்த்தோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு சூப்பர்பான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி சூடான ரைஸுக்கு வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக இட்லியும் காலையில் செஞ்சோம். இருந்தாலும் லஞ்சுக்கு வந்து நான் இது செஞ்சேன். ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அந்த சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நிஜமாகவே வந்து மட்டன் தான் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டு பார்க்கும்போது தான் தெரியும், மட்டன் இல்லை, இல்லை சிக்கன் கிடையாது, இது சோயா சங்க்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த மழைக்கு வந்து இந்த ஆவி பறக்க சுட சுட சாப்பிடும்போது எல்லா ஃபுட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கையே வைக்க முடியல, அவ்வளோ ஒரு கொதிக்குது. இந்த பாருங்கள், நல்லா நிறம் மாறி நல்லா கலர் பிடிச்சி பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நல்லா மசாலா பிடிச்சி அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த கட் பண்ணி போட்ட தேங்காயோட ஒவ்வொரு சோயா சங்க்ஸோடு இந்த சாப்பிடும்போது அந்த தேங்காய் கடிபடும் போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இது மட்டன் மாதிரியே ஒரு சாஃப்டான ஒரு சோயா சங்க்ஸ் பீஸோடு சாப்பிடும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நிஜமாகவே சொல்கிறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. போடக்கூடிய எல்லா வீடியோஸை பார்த்து தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.